நம்ம இப்போ வீட்டில் விறகடுப்பில் ஊடான் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல எண்ணெய் சட்டியை வைத்துக்கிறோம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் தேவைன்னா தேவைப்படுறவங்க ஊற்றிக்கோங்க. அதில் வெந்தயம், சோம்பு, கடுகு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். பிறகு கருவேப்பிலை, மிளகாய், காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா கிண்டணும். நான் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற லெவலுக்கு நீங்கள் அதை நல்லா வதக்கணும். இப்போ வதக்கிட்டுருக்கோம் பாருங்கள். சில பேர் வந்து வெந்தயம் மட்டும்தான் போடுவாங்க. இது மூணும் சேர்ந்து போட்டு பண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்டீங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி பழத்தோடையே கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். உப்பு ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா இது மாதிரி வதக்குங்க. நம்ம ஊடான் வந்து முன்னாடியே வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நம்ம வச்சிட்டோம். இது நல்லா வதங்கிட்டுருக்கோம். நல்லா வதங்கிட்டு பாருங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் தெ தெரியுது பாருங்கள். இது கூட நம்ம என்ன பண்ணுறோம், ச காய்கறி போடுறோம். நாங்கள் வந்து கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, சுரைக்காய் எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து சில பேர் முருங்கைக்காய் போட்டு சாப்பிட்றதுனால நீங்கள் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டு நல்லா ஒரு டைம் வதக்கினதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் மண் மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் தனி மிளகாய்த்தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டு கொஞ்சம் வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு லிட்டர் தண்ணி நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு நிறை கொஞ்சம் நிறைய பேர் இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ப நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல மஞ்சத்தூள் போட்டு அந்த ஊடான் எடுத்து இதில் போட்டுக்கிறோம். ஊடான் போட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா எண்ணெய் திரண்டு வர நேரத்தில் தான் நம்ம தேங்காய் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வர நேரத்தில் கொஞ்சோண்டு நெல்லிக்காய் அளவு புளி நாங்கள் ஊற வச்சு அதில் இப்போ சேர்த்துருக்கோம். நல்லா கொதித்து எண்ணெய் திரண்டு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கே தெரியும், நல்லா பாருங்கள்.
இந்த நேரத்தில் நம்ம நல்லா தேங்காய் ஆட் பண்ணணும். தேங்காயில் ஒரு மூணு பூண்டு, கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி அதை நம்ம அதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி நல்லா நம்ம இப்போ கிண்டுறோம். இது நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். புளியோட எசன்ஸு, மாங்காயோட எசன்ஸு எல்லாம் இறங்கி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ஊடான் குழம்பு ரெடி.